மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை சொல்லி வருகின்றேன். தமிழ் மாத பலன்னாலே பார்த்தீங்கன்னா அது சூரியனுடைய பெயர்ச்சியையும் குறிக்கின்றது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த மாசி மாதம் 12 ராசி 27 நட்சத்திரங்களுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். Maanyan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். குறிப்பா சொல்ல போனா இந்த மாசி மாதம், இந்த மாசி மாதம் அற்புதம் நிறைந்த ஒரு மாதம் தான், Aanmeegam நிறைந்த ஒரு மாதம் தான். மாசி மாதத்தை பொறுத்தவரை என்னுடைய அனுபவத்துல சாப பாபங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தருகின்ற மாதம் இந்த மாசி மாதம். குறிப்பா சொல்ல போனா இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய இயல்பு எவ்வாறு இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா கும்பராசியில பாத்தீங்கன்னா சனியும் சூரியனும் சேர்ந்து இருக்கின்ற ஒரு காலகட்டம், கும்ப சனியாக இருக்கின்ற கும்ப சூரியனாக இருக்கின்ற ஒரு காலகட்டத்துல தான் இந்த மாசி மாதம் 2025ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். மாசி மாதம் இந்த மாதங்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களை குறிப்பா ஒரு 3 கிரகங்கள் நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருந்தாலும் கூட மாசி 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அதே நேரம் ராசிநாதன் பலம் பெறும் வருவதும் ஒரு யோகமான மாதமாகத்தான் இந்த மாசி மாதம் அமைகின்றது. அதே நேரம் லாபாதிபதி கர்மகாரன் என்று கூடிய சூரியனும் லாபஸ்தானத்தில் சேர்க்கை பெற்றிருப்பதும் ஒரு விதத்துல நன்மைதான். அந்த வகையில் பார்க்கும்போது குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமான ஒரு சூழ்நிலை மாறி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் சூரியனும் அமைத்து தருகின்றார். குறிப்பா சொல்ல போனோம்னா ராசிக்கு 2, 7 இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்கிரன், 9, 12 இடங்களுக்கு அதிபதி குரு. இந்த இரு சுக்கிர சேர்க்கையினால குடும்பத்துல நல்ல காரியங்கள் ஏற்படும். அதாவது 2 குருமார்களுங்க, அதாவது பார்த்தீங்கன்னா தேவகுருவும் அசுர குருவும் ஒரு அற்புதம். இதுதான் இந்த மாசி மாதத்துல மேஷராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னை 3ஆம் பார்வை பதித்திருப்பதால கொஞ்சம் கவனமா இருங்க. நான் சொன்னேன் அல்லவா, குரு பகவான் தேவகுரு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 2, 7 இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்கிரன், 9, 12 இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா குரு. இந்த 2 பேருமே இந்த குரு சுக்கிர சேர்க்கையினால குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றங்கள், ஒரு நல்ல முன்னேற்றங்கள், தடைபட்டு போன சுபகாரியங்கள் எல்லாம் தடை நீங்கி அற்புதமான ஒரு நிலையை அடைவதற்கான சந்தர்ப்பம் இந்த மாசி மாதத்தில் அமையுங்க. அதே நேரத்துல இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவதற்கான சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். குறிப்பா பாத்தீங்கன்னா 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா புதன். புதனை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் மேஷத்துக்கு எந்த விதமான நற்பலனை தர முடியாவிட்டாலும் கூட ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் ஒரு வாய்ப்பையும் ஒரு மேஷராசிக்கு இந்த மாசி மாசம் தருகின்ற 3, 6 இடங்களுக்கு அதிபதி புதனாக இருந்தாலும் கூட அவர் நீச்சம் பெறும் இந்த நேரம் நல்ல நேரம். சில பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் நீச்சம் பெறுவதே ஒரு விதத்துல நன்மைதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதின்னு பார்த்தீங்கன்னா புதன், அவர் நீசம் பெறுவதே இந்த நேரம் ஒரு அருமையான நேரம். இழந்ததை திரும்ப பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளை வந்து சேரும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் அமையும். மனக்குழப்பம், மன சஞ்சலம் நீங்கி மனதிலே ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் மேஷராசிக்கு இந்த காலகட்டம். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா புது முயற்சிகள், நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அதில் இது வரைக்கும் தடைகளையும் சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து வந்தீர்கள். இனி கவலைப்பட வேண்டாம். அந்த தடைகளாகட்டும் அத்தனையும் நீங்கி நிம்மதி தரக்கூடிய ஒரு நிலையான ஒரு தொழிலை, நிலையான ஒரு வாழ்வை அமைத்து தருகின்ற ஒரு மாதம் இந்த மாசி மாதமாக மேஷராசிக்கு அமைகிறது. குறிப்பா சொல்ல போனா புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். குறிப்பா சொல்ல போனா பணப்பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்பில்லை இந்த மாதத்துல. குறிப்பா குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியை அளிக்கும். ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி அனுகூலமாக இருப்பதனால ஓரளவுக்கு இதுவரை குடும்பத்துல சம்பாதித்த பணம் அத்தனையுமே மருத்துவ சார்ந்த விரைய செலவை செலுத்தி வந்தவங்க வாழ்க்கையில இனி அந்த நிலை நீங்க குடும்பத்துல ஒரு அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பத்திலையும் நிம்மதியும் ஆரோக்கியத்துல ஒரு திருப்தியும் கிடைப்பதற்கான சூழ்நிலையை சூரியனும் சனியும் அமைத்து தருவார்கள். பொதுவா இந்த சூரியன் சனி சேர்க்கை அப்பா பிள்ளைகளுக்குள்ள சில பிரச்சனைகளை உருவாக்கும் என்பார்கள். அது எல்லாருக்குமே இல்லையே. காரணம் என்னன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருப்பதனால அந்த பிரச்சனை இல்லை. தாய் தந்தையர்களுள்ள இருந்த பிரச்சனைகள் கூட ஒரு படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானத்தில் கேது, ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவை பொறுத்த வரைக்கும் ருணரோக சத்ருஸ்தானத்திலே கேது நிற்பதனால வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். மனதில் ஒரு விரக்திங்க, எது செய்தாலும் ஒரு தடங்களாய் ஒரு விரக்தி நிலை இருக்கும். அந்த விரக்தி நிலையை பொறுத்த வரைக்கும் ருணரோக சத்ருஸ்தானத்துல கேது நிற்கிற ஒரு சூழ்நிலையினால அது மாறும். மனதில் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா முயற்சிகள், நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு பலனை கேதுவும் சேர்த்து தருவார். விரயஸ்தானத்துல ராகு, குடும்பத்துல குரு சஞ்சரிப்பதனால மன நிறைவு அளிக்குது. ஒண்ணுதாங்க இந்த மாசி மாதம். நான் திரும்ப திரும்ப ஒண்ணு சொல்ல போகின்றேன். காரணம் என்னன்னா, குடும்பஸ்தானத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு சனி பகவானினுடைய மூன்றாம் பார்வையினுடைய தாக்கத்தை குறைத்து ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறிப்பா சொல்ல போனா ஒரு 40 நாட்கள் இருக்கின்றன சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு. இந்த இடைப்பட்ட காலத்துல நாம் சனி பகவானுடைய தாக்கத்தை சமாளிக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தையும் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பினையும் இந்த மாசி மாதம் மேஷராசிக்கு அமைக்கின்றது. அதே நேரத்தில் சனியும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் சுபபலம் பெற்றிருப்பது இந்த மாதத்தினுடைய அதீதமான ஒரு சிறப்பு என்றே சொல்லி கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கவனமாக இருந்தால் மட்டுமே போதும். இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை மேஷராசிக்கு அமைந்து தரும். பெண்கள் விஷயத்துல, அறிமுகம் இல்லாத பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். தட்டு தடுமாறி நடந்த தொழில் கூட சிறப்படையும். Aanmeegam சம்பந்தமான ஆலய தரிசனம் இந்த காலகட்டத்தில் செய்வது சிறப்பு. குறிப்பா சொல்ல போனா மேஷராசிக்கு இந்த 2025 வரக்கூடிய இந்த மாசி மாதம் ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரும். முடிந்தால் இப்ப சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை, சனி பகவானுடைய வலையில் சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை, இப்படி சனி சார்ந்த ஒரு விஷயம் இருப்பதாலும் சனியும் சூரியனும் சேர்ந்து இருப்பதாலும் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த பாதசனீஸ்வரருக்கு உங்க கையினாலே அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வது மேஷராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும்.